நேற்று முன்தினம் உலகெங்கிலுமே மென்பொருள் corrupt ஆகிவிட்டது. அப்படியென்றால் தவறாகிவிட்டது. அதனால் சுமார் 1 லட்சத்தும் விமானங்கள் பறக்கவில்லை உலகெங்கிலும். ஏனென்றால் அந்த மென்பொருள்தான் எந்த வேகத்தில், எந்த திசையில், எங்கே இறங்க வேண்டும், ஏற வேண்டும், கட்டுப்பாடு, விமான நிலையத்துடன் கட்டுப்பாடு, அதெல்லாம் அந்த மென்பொருள்தான் தெரிவிக்கிறது. அது கெட்டுவிட்டது. அதனால் 2 நாட்கள், நேற்று முன்தினம் அடுத்த நாள் அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். ஒருவேளை கடைசியாக அதை சரி செய்து விட்டார்கள். இன்று காலை கூட விமானம் பறப்பதை பார்த்தேன், படமும் எடுத்தேன். நேற்று விமானம் பறந்தது. ஆனால் உலகமெங்கிலும் இந்த Software ஃபெயில்யூர், corrupt, அதனால் உலகமெங்கிலுமே விமான பயணம் நின்றுவிட்டது. அதாவது தொழில்நுட்பத்தை, Software நுண்பொருளை நம்பித்தான் உலகமே இருக்கிறது. அது கெட்டுவிடும் பொழுது எல்லாமே பாதிக்கப்பட்டு விடுகிறது. பல வங்கிகள் செயலிழந்து விட்டது, கணக்கு வழக்குகள் தெரியாமல் போய்விட்டது. இந்த அளவிற்கு உலகத்திலே Software முக்கியத்துவம் பெற்றுள்ளது என்பது இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். பல வேலை வாய்ப்புகள், ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை பார்க்கிறார்கள் இந்த தொழில்நுட்பத்தில். Software என்ஜினியர் என்று சொல்கிறோம். நல்ல சம்பளமும் கிடைக்கிறது, நல்ல வாழ்க்கை முறையும் உயர்வாகவே இருக்கிறது அந்த Software. அதை பற்றி மக்களுக்கு எல்லோருக்கும் எவ்வளவு தூரம் புரிதல் இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் செய்தி வாசிப்பவர்களுக்கு செய்தி மூலம் அவர்கள் அறிந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.